கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய எபிரேய மொழி கற்றல் வார்த்தையில அடுத்த எழுத்து நாம் என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா காஃப் என்ற எழுத்து. காஃப் காஃப் என்ற எழுத்தை நம்ம எப்படி எழுதுறோன்னு பார்ப்போம். காஃப், இந்த காஃப் என்ற எழுத்தை வந்து இந்த சிங்கிற லெட்டரை வந்து நம்மளை இப்படி திருப்பி போடுறதா காஃப். இந்த காஃப் காஃப் இதுதான் காஃப். இந்த காஃப் என்ற எழுத்து இது வந்து எத்தனாவது, இந்த இந்த காஃப் என்ற எழுத்து வந்து இதோட மதிப்பெண் பார்த்தீங்கன்னா இரு இருபதாவது எழு இருபதாவது நம்பரு. இது வந்து எபிரேய மொழியில பதினோராவது எழுத்து. சரியா? இது காஃப் வந்து எதை குறிக்குன்னா நம்ம உள்ளங்கையை குறிக்கிறது. காஃபையும் இது காஃபையும் வாவையும் சேர்த்து எழுதுறது அதான் இது. சரியா? காஃப் என்ற எழுத்து இது வந்து இருபதாவது எழு இருபதாவது நம்பரு, பதினோராவது எழுத்து. அப்போ காஃப்னா உள்ளங்கை. அப்போ ஏசாயா நாற்பத்தொம்போது பதினாறுல ஆண்டவர் சொல்றாரு, இதோ நான் உன்னை உள்ளங்கைகளில் வரைந்து வைக்கிறேன்னு சொல்றாரு. நம்ம எல்லாரும் நம்மளுடைய கையை உள்ளங்கையை நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்கனாலே, இந்த இப்படி எடுத்து பார்த்தீங்கனாலே இந்த காஃப்னு வரும். அப்போ நம்ம உள்ளங்கைகளில் ஆண்டவர் வரைந்து வைத்திருக்கிறார் என்ற இந்த காஃப் என்ற எழுத்து நம்மளுக்கு குறிக்கிறது. ஆமென். காஃப் என்ற எழுத்து சீயை வந்து திருப்பி போறதாப்பா காஃப்.